ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் நாங்கள் பெரிய shopping பண்ணி.
காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். பீட்ரூட், புடலங்காய், பாவக்காய், கேபேஜ், புதினா, கொத்தமல்லி. பாருங்க மக்களே, நாங்கள் தக்காளி, சீனி அவரைக்காய், இஞ்சி, மிளகா, வெண்டைக்காய், அப்புறம் ரெண்டரை கிலோ தக்காளி வாங்கினோம். அதில் ஒரு ரெண்டு கிலோ இருக்குது, இதில் ஒரு அரை கிலோ இருக்குது. மொத்தம் ஒரு கிலோ வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ண. பெரிய shopping பண்ணிட்டு வந்திருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்றதை காமிக்கிறோம் பாருங்கள். சாட் வாங்கியிருக்காங்க பிள்ளைங்க, vegetables, அப்புறம் இது சோயா வாங்கினோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோயா பால் எடுக்கலாம், டோஃபு பண்ணலாம், தயிர் பண்ணலாம், வடை சுடலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது. பசும் பால் குடிக்கிறதுக்கு போல் இந்த சோயா பால் நாங்கள் பண்ணி குடிப்போம். ஸோ அதுக்காக நான் ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு ஒன்று, மொத்தம் மூணு வாங்கியிருக்காங்க. இதில் ஒன்று க்ரீன், ரெண்டு ப்ளூ கலரில் ஒன்று. அப்புறம் ஒரு கம் பாட்டில், ஒரே ஒரு சிகப்பு வாழைப்பழம், அது ஒன்று பத்து ரூபா. கடுகு, ரெண்டு விம் சோப்பு, இது கம்பு, வால்நட், இது வந்து கோதுமை சேமி, உப் ரவை, கோதுமை ரவை, அப்புறம் சிகப்பரிசி. இவ்வளோதான் இருந்துச்சு. அந்த இதையும் வாங்கிட்டோம். இது வந்து இங்கே வந்து வெங்காயம், இந்த சைஸில் உள்ள வெங்காயம் வந்து அஞ்சு கிலோ நூறுரூபா. நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் சிக்கன் மசாலா சக்தி பிராண்டு.
அப்புறம் இது இண்டிபென் இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா, அதுக்காக சும்மா ஃப்ளாக் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நிறையா இருக்குது, சும்மா ஒட்டி விளாட்றதுக்காக இப்போமே ரெடி பண்ணியாச்சு.
இந்த மாதம் சுத்தமாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ போய் நாங்கள் பெரிய shopping பண்ணி எல்லா பொருட்களையும் நிறையா வாங்கியிருக்கோம். தேவைப்பட்டதெல்லாம் அந்த பில் சூப்பர் மார்க்கெட் பில் காமிக்கிறோம். அது போக நிறையா இதர செலவுகளுக்கும் செலவு பண்ணியிருக்கோம். Thank you.